வணக்கம் மக்களே. லாக்அப் டெத்தான அஜித்குமார் அவர்களுக்காக வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் வந்து முடிவு பண்ணியிருந்தாங்க. காவல்துறையினரும் பெர்மிஷன் கேட்டிருந்தாங்க. கோர்ட்டு மூலமாக அந்த பெர்மிஷனை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் டிசைட் பண்ண தான் July 13ஆம் தேதி வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. இதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய திருப்பு முனையாக பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ தளபதி அவர்கள் வந்து களத்தில் வந்து டேரெக்டாகவே இறங்கி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெறுவார் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்குது. இந்த லாக்அப் மரணம் வந்து தமிழகத்தையே உலுக்கிருச்சு. ஸோ அதனால் தளபதி அவர்கள் வந்து நேராகவே வந்து வீட்டுக்கு போய் அவங்களுக்கு எல்லார் குடும்பத்தினருக்கும் வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். ஸோ இனிமேலும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நிகழா வண்ணம் இருக்கிறதுக்காக இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. ஸோ அதனால வந்து தளபதி அவர்களும் வந்து பங்கு பெறுவார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கிற சம்பவங்கள் எல்லாமே லிஸ்ட் போட்டு தளபதி அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஸோ அதுக்கு எதிராக வந்து அவரே வந்து களத்தில் இறங்குறாருங்கிறது செம்மையான ஒரு விஷயம் தான். ஸோ தளபதி எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அவரோட சுற்றுப்பயணமும் வந்து குறித்து வந்து பயங்கரமான தகவல்லாம் வந்துட்டு இருக்குது. கூடிய விரைவில் அதோட நேரமும் டைமும் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து தளபதி அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து களத்தில் இறங்குவார். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறதும் அதுதான். ஸோ மக்களை வந்து நேராக சந்திப்பார். டிவிக்கேயோட பாடல் எல்லா இடத்துலையுமே ஒலிக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தளபதி விஜயோட வருகையை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இது ஒரு அரசியல் மாற்றமாக இருக்கும். ஏன்னா அவரோட ஸ்பீச்சை கேட்டதுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களும் சரி உறுப்பினர்களுமே சரி எண்ணிக்கை வந்து கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை எதிர்பார்த்து தான் இருக்காங்க. ஸோ அரசியல் கள மாற்றங்கள் வந்து இனி வரும் காலங்களில் வந்து பயங்கரமாக எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.